ஹாய் ஆல், இன்னைக்கு நம்ம ஆசனவாய் பகுதியில் காமனாக ஏற்படும் நோய்களை பற்றி பேசலாம். ப்ளஸ் வந்து இன்னைக்கு வந்து நம்மளுடைய வீட்டிலேயே என்ன ரெமடி பண்ண போகிறோம் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா பைல்ஸுங்கிற ஹெமராய்ட் சொல்லுவோம். உள் மூலமாகவும் இருக்கலாம், வெளி மூலமாகவும் இருக்கும். பிளட் வெசல்ஸை பாதிச்சு அது ப்ளீடிங் ஆகி நம்ம சிவியர் பெயினோட வெளியே வருது. அடுத்து நம்ம பார்க்க போகிறது தான் ஆனல் ஃபிஷர்னு சொல்லுவோம். ஆசனவாய் வெடிப்பு. ஆசனவாய் பகுதியில் உள்ள மியூக்கஸ் லைனிங் ஃபுல்லுமே வந்து கீறல் விழுந்து அதிக அளவு சிவியரான காந்தலை எரிச்சலை ஏற்படுத்துகிற ஒரு நோயாகும் ஆனல் ஃபிஷர். அதை மோஷன் போகிற இடத்துல மோஷன் போகிறதோட சேர்ந்து பிளட் வந்து அது வந்து லீக் ஆகிட்டு இருக்கும். அடுத்து பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா ஆசனவாய் கட்டி ஆசனவாய் பக்கத்துலேயே இருக்கும், ஆசனவாய் பகுதியிலே இருக்கும். ஒரு ஆப்சஸ் மாதிரி ஒரு பஸ்ஸும் பிளட்டும் கலந்த ஒரு சிவியர் பெயின்ஃபுல் கண்டிஷன். எல்லாரும் சூட்டு கொப்பளம்னு சொல்லுவாங்க. அதை ட்ரெயின் பண்ணி விட்டோம் பழுப்பு எல்லாமே ஃபுல்லுமே அது வந்து வெளியே வந்துடும். அடுத்து பார்த்தீங்கன்னா ஃபிஸ்டுலாங்கிற பகந்திரம் சொல்லுவோம். அது காமனாக ட்ரீட் பண்ணாம ஃபிஸ்டுலா வந்து ரொம்ப ஆப்சஸ் வந்து ட்ரீட்மெண்ட் பண்ணாம விட்டாலுமே ஃபிஸ்டுலாவாக அதை மாற சான்ஸ் இருக்கு. பொதுவாகவே வந்து அந்த ஃபிஸ்டுலா வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட ஸ்கின்ல வெளிப்பகுதியில் ஒரு ஒரு ஓப்பனிங் இருக்கு, உள்ள வந்து புரையோடி காணப்படும். ரொம்ப சிவியர் பெயின்ஃபுல்லாக இருக்கும். அதிக அளவு பிளட்டும் பஸ்ஸும் வந்துகிட்டே இருக்கும் இந்த ஃபிஸ்டுலா. பொதுவாக இந்த மாதிரி ப்ராப்ளம் வந்தால் என்ன செய்யலாம் வீட்டில் பார்த்தீங்கன்னா, முதல்ல வந்து வீட்டில் ஐஸ் கியூப் இருக்கும், எல்லா வீட்டில் ஃப்ரீசரில் இருக்கும். ஐஸ் எடுத்து ஒரு பேக் வச்சு வச்சு ஃபுல்லும் எடுத்துருங்க. ஒரு ஒரு 2 hours once, 3 hours once sitz பாத்துங்க. இளம் வெந்நீர்ல உப்பும் மஞ்சளும் போட்டு எடுத்துக்கலாம். அந்த திரிபலா சூரணத்தை யூஸ் பண்ணலாம் நீங்கள் காமனா. அதுக்கப்புறம் தேங்காய் எண்ணெயும் யூஸ் எடுத்துட்டு அப்புறம் ஆலிவ் எண்ணெய் எடுத்து நல்ல ஒரு பேக் மாதிரி பண்ணி வச்சுட்டே இருங்க. இன்ஃப்ளமேஷன் நல்லாவே குறையும், உங்களுக்கு பெயின் குறையும். அடுத்து மஞ்சள் பொடியோட நீங்கள் அது கற்றாழை மடை எடுத்துக்கோங்க. கற்றாழை மடலை வந்து முள்ளெல்லாம் ஃபுல்லும் தோல் சீவி எடுத்துட்டு லேசாக அதை வந்து நல்லா அலசிட்டு லேசாக அதில் ஒரு லேசாக கொஞ்சமாக மஞ்சள் லேசாக தூவிட்டு அப்படியே அந்த இடத்துல பேக் பண்ணி வைக்கும்போது உங்களுக்கு வந்து நல்லா ஹீல் ஆகி உங்களுக்கு வந்து இந்த பெயின் நல்லா குறையும். கண்டிப்பாக இந்த இந்த மாதிரி ட்ரீட்மெண்ட்டுக்கு வந்து தகுந்த ஒரு மருத்துவரை முதல்ல அணுகிருங்க. அப்போதான் நமக்கு என்ன ப்ராப்ளம்னு கன்ஃபார்மாக தெரிய வரும். Thank you.